ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் திருப்பெயரினாலே உங்களை நான் வாழ்த்துகிறேன். இன்றைய இறைவார்த்தை மூலமாக ஆண்டவருடைய வார்த்தை உங்களோடு கூட பகிர்ந்து கொள்வதில் நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த வாரம் திருச்சபை நமக்கு சிந்திக்கும்படியாக கொடுத்திருக்கிற தலைப்பு மூத்தோரின் ஞானம். மூத்தோரின் ஞானம். மூத்தோர் யார்? மூத்தோர் அறுபது வயதிற்கு மேற்பட்டவர்கள் மூத்தோர் எனப்படுகிறார்கள், முதியவர்கள் எனப்படுகிறார்கள். ஞானம் என்றால் என்ன? பெற்ற கல்வியையும் வாழ்க்கையிலே கற்றுக்கொண்ட அனுபவத்தையும் சிறந்த முறையிலே பயன்படுத்துவதுதான் ஞானம். எனவே இந்த ஞானம் பெரியவர்களிடத்திலே இருக்கிறது. எனவே அவர்கள் மதிக்கப்பட வேண்டியவர்கள், அவர்கள் போற்றப்பட வேண்டியவர்கள் என்பதை குறிக்கும் விதமாகத்தான் இன்றைய நாளிலே நமக்கு இந்த தலைப்பு கொடுத்திருக்கிறார்கள். அதற்கு ஆதாரமாய் கொடுத்திருக்கிற வசனம் யோபு பனிரெண்டு பனிரெண்டு நமக்கு ஆதாரமான வசனமாய் கொடுத்திருக்கிறார்கள். முதியோரிடத்தில் ஞானமும் வயது சென்றவரிடத்தில் புத்தியும் இருக்குமே என்று சொல்லி. உலக பிரகாரமாக இப்படி சொல்வது உண்டு. ஒரு வீட்டிலே ஒரு வயதான தாயார் இருப்பார்கள் என்று சொன்னால் ஒரு சிறிய மருந்தகம் இருப்பதற்கு சமானம் என்று சொல்லி. ஏனென்றால் இன்றைக்குள்ள சூழலிலே ஒரு சிறிய காரியமாக இருந்தாலும் உடனடியாக நாம் மருத்துவமனைக்கு தான் ஓடுகிறோம். ஆனால் ஒரு வயதான தாயார் இருந்தால் அவர்கள் சின்ன சின்ன காரியங்களுக்கு ஏதாவது ஒரு மருந்து அவர்கள் கை மருந்து வைத்திருப்பார்கள். அதே போல ஒரு வயதான பெரியவர் ஒரு வீட்டில் இருக்கிறார் என்று சொன்னால் ஒரு சிறிய நூலகம் இருப்பதற்கு சமானம் என்று சொல்லி சொல்வார்கள். ஏனென்றால் அந்த அளவுக்கு அவரிடத்தில் அனுபவமும் முதிர்ச்சியும் காணப்படும் என்று. எனவே இந்த முதியோர் அவரிடத்தில் காணப்படுகிற ஞானம் அவர்களுடைய பிள்ளைகளுக்கு அவர்கள் அந்த ஞானத்தை விட்டு செல்லுகிறார்கள். அந்த ஞானத்தின் வழியாக அவர்களுக்கு வழிகாட்டுகிறார்கள். அந்த ஞானத்தை கற்றுக் கொடுக்கிறார்கள். இதை சிந்திக்கும்படியாகத்தான் தலைப்பு இன்று வா இந்த வாரத்தில் நமக்கு மூத்தோரின் ஞானம் என்று கொடுக்கப்பட்டிருக்கிறது. இதற்கு பழைய ஏற்பாட்டு பாடமாக கொடுத்திருக்கிற பகுதி ஒன்று நாளாகமம் இருபத்தி எட்டாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனம் முதல் இருபத்தி ஓராம் வசனம் வரை பழைய ஏற்பாட்டு பாகமாக நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதிலே தாவீதின் ஞானத்தை குறித்து சிந்திக்கும்படியாக அங்கே கொடுக்கப்பட்டிருக்கிறது.
அந்த பகுதியிலே நீங்கள் முழுவதுமாக நீங்கள் வாசித்து பார்ப்பீர்கள் என்று சொன்னால், நீங்கள் அதிலே தாவீதுடைய ஞானம் மிக சிறப்பாக அங்கே விளங்குவதை நாம் பார்க்கிறோம். வேதத்தில் தேவனால் கொடுக்கப்பட்ட ஞானம் சாலோமோனுக்கு இருந்தது. ஆனால் தாவீது தேவனால் ஞானம் கொடுக்கப்பட்டது என்று சொல்லி வேதத்தில் சொல்லப்படாவிட்டாலும் தாவீது எல்லா காரியங்களிலும் அவன் புத்திமானாய் நடந்து கொண்டான் என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. அந்த அளவிற்கு அவன் ஞானத்தோடு எல்லா காரியங்களிலும் அவன் நடந்து கொள்ளுகிறான். இங்கே இந்த ஒன்று நாளாகமம் இருபத்தி எட்டாம் அதிகாரத்திலும் நீங்கள் வாசித்து பார்ப்பீர்கள் என்று சொன்னால் அங்கே ஒரு காரியம் நடைபெறுகிறது. என்ன என்று சொன்னால், தனக்கு பின் அடுத்த அரசாட்சிக்கு ஒருவரை அரசராக நியமிக்க வேண்டும். அடுத்து தான் கட்ட விரும்பிய தேவனுடைய ஆலயத்தை கட்டுவதற்கு தேவன் நியமித்த சாலோமோன் அதை கட்டுவதற்கு அதை ஒப்படைக்க வேண்டும். இந்த இரண்டு காரியங்களை செய்வதற்கு தாவீது செய்கிற காரியம் அங்கே நாம் பார்ப்போம் என்று சொன்னால், அந்த அதிகாரத்தை முழுவதுமாக நாம் வாசித்து பார்ப்போம் என்று சொன்னால் மிக அழகாக அங்கே சொல்லப்படுகிறது. அந்த முழு அதிகாரத்தில் மூணு காரியங்கள் அங்கே நீங்கள் பார்க்க முடியும். ஒன்று, கடவுள் பக்தி உள்ள முதியோரிடத்திலே ஞானம் விளங்கும். தாவீது தேவ பக்தி உள்ளவன், அவனிடத்திலே ஞானம் விளங்குகிறது. ரெண்டாவது, கடவுள் மீது விசுவாசம் உள்ள முதியோரிடத்திலே ஞானம் விளங்கும். தாவீது தேவன் மீது விசுவாசம் உள்ளவன், அந்த ஞானம் விளங்கினது. மூன்றாவது, தேவ நீதி உள்ள முதியோரிடத்திலே, தேவனுடைய நீதியை கை கொள்ளுகிற முதியோரிடத்திலே ஞானம் விளங்கும். தாவீது அதை கை கொண்டான். எனவே இந்த மூன்று காரியங்களும் தாவீதிடத்திலே இருந்தபடியினாலே இந்த பழைய ஏற்பாட்டு பகுதி மாத்திரம் நான் உங்களிடத்திலே சுருக்கமாக நான் அதை உங்களுக்கு விளக்கி காட்டுகிறேன். என்ன என்று சொன்னால், இந்த சூழ்நிலை என்ன அப்படின்னா, தாவீது வயது சென்று முதிர்ந்தவனாகிவிட்டான். இப்போ அவனுக்கு நல்ல வயசாயிடுச்சு. இப்போ புதிய அரசன் ஒருவன் உருவாக வேண்டும், நியமிக்கப்பட வேண்டும். யாரை நியமிப்பது? தாவீதுக்கு நிறைய பிள்ளைகள் இருக்கிறார்கள். பொதுவாக அரசன் அவன் தன் அரசு பதவியிலிருந்து அவன் விலகும்போது வாரிசாக அவனுடைய மூத்த குமாரன் அவன் அரியணை ஏற வேண்டும்.
ஆனால் இங்கே தாவீதுக்கு ஏராளமான குமாரர்கள் இருக்கிறார்கள். அதிலே சாலோமோன் இங்கே அரியணை ஏறுகிறான். இந்த செய்தியைத்தான் நாம் பார்க்க இருக்கிறோம். முதல் காரியமாக தாவீது செய்தது என்ன என்று சொல்லி நாம் பார்ப்போம் என்று சொன்னால், ஒன்றாம் வசனத்திலே நீங்கள் வாசித்து பாருங்கள். தாவீது ஒரு குறிப்பிட்ட ஜனங்களை அழைக்கிறான். யாரையெல்லாம் அவன் அழைக்கிறான் என்று சொன்னால், வேதத்தில் கோத்திரங்களின் தலைவர்கள், ராஜாவை சேவிக்கிற வகுப்புகளின் தலைவர்கள், ஆயிரம் பேருக்கு தலைவர்கள், நூறு பேருக்கு தலைவர்கள், இன்னும் ராஜாவுக்கும் ராஜகுமாரருக்கும் உண்டான எல்லா ஆஸ்தியையும் மிருகங்களையும் விசாரிக்கிற தலைவர்கள், இஸ்ரவேலின் சகல பிரபுக்கள், பிரதானிகள், பலசாலிகள், பராக்கிரமசாலிகள், இன்னும் தாவீது அவனுடைய குமாரர்கள், இளவரசர்கள் எல்லோரையுமே அழைத்திருக்கிறான். அழைத்து இப்போது அவர்களிடத்தில் பேச ஆரம்பிக்கிறான். பேச ஆரம்பிக்கும் போது கவனிக்க வேண்டும், ஒரு அரசன் அரியணையிலே அமர்ந்திருப்பான். மக்கள் நின்று கொண்டு அரசன் பேசுவதை கேட்பார்கள். இங்கே தாவீதுடைய ஞானம் இங்கே வெளிப்படுவதை புரிய வேண்டும். இரண்டாம் வசனத்திலே அங்கே சொல்லப்படுகிறது. என்ன சொல்லப்படுகிறது என்று சொன்னால், தாவீது காலூன்றி எழுந்திருந்து நின்றான் என்று சொல்லப்படுகிறது. ஒரு அரசன் எழுந்து நின்று பேசுகிறான். அப்போ மக்களுடைய கவனம் ஈர்க்கப்படுகிறது. அவன் அதிகாரமுடையவன். அவன் உட்கார்ந்து கொண்டு பேசும்போது ஜனங்கள் நின்று கொண்டு கேட்க வேண்டும். ஆனால் தாவீது எழுந்து நின்று பேசுகிறான். இதுதான் அவனுடைய ஞானம் அங்கே வெளிப்படுகிறது. இப்போ மக்களுடைய இருதயம் அவன் பக்கமாய் திரும்புகிறது. இரண்டாவது, அவன் அங்கே தன்னுடைய வார்த்தை இரண்டாம் வசனத்தில் என் சகோதரரே, என் ஜனங்களே என்று சொல்லி அவர்களை பார்த்து அழைக்கிறான். அங்கே வந்திருப்பவர்கள் எல்லோருமே அவனுக்கு கீழாக பணி செய்கிறவர்கள், வேலையாட்கள். ஆனால் அவன் அவர்களை அழைப்பது தன்னுடைய உறவை முக்கியப்படுத்தி என் சகோதரரே என்கிறான். தன்னுடைய பாசத்தை முக்கியப்படுத்தி என் ஜனங்களே என்று சொல்லுகிறான். அவர்களுடைய ஜனங்களுடைய உணர்வை அங்கே தொடுவதை நாம் பார்க்கிறோம். வார்த்தை அந்த ஜனங்களுடைய உணர்வுகளை தொடும்படியாய் பேசுகிறான்.
அது மாத்திரமல்ல, அந்த பேசும்போதே சூட்சுமமாக அதில் ஒரு காரியத்தை அவன் வைக்கிறான். இரண்டாம் வசனத்தில் அவன் சொல்லுகிறான், நான் சொல்வதை கேளுங்கள், நான் சொல்வதை கேளுங்கள். ஒரு தொனி, அதிகாரமான ஒரு தொனி. நீங்கள் எனக்கு கீழ் பணி செய்கிறவர்கள். அதை அவன் சூட்சுமமாக அவன் சொல்லுகிறான், நான் சொல்வதை நீங்கள் கேளுங்கள். இப்போ ஜனங்களுடைய இருதயம் அவன் பக்கமாய் திரும்புகிறது. அவன் என்ன சொல்ல வருகிறான் அதை அவர்கள் கவனிக்க ஆரம்பிக்கிறார்கள். அவன் பேச பேச அந்த ஜனங்கள் கேட்கிறார்கள். என்ன பேசுகிறான்? அங்கே நான்காம் வசனத்தில் நீங்கள் வாசித்து பாருங்கள். இப்பொழுதும் இஸ்ரவேல் அனைத்தின் மேலும் என்றைக்கும் ராஜாவாய் இருக்க. அந்த வார்த்தையை கவனிக்க வேண்டும். அவன் இஸ்ரவேல் அனைத்தின் மீதும் ராஜாவாய் இருக்க கர்த்தர் என்னை தெரிந்தெடுத்தார் என்று சொல்லவில்லை. மாறாக அவன் சொல்லுகிறான், இஸ்ரவேலின் மீது ராஜாவாக என்றைக்கும் இருப்பதற்கு, காலா காலமாக ராஜாவாக இருப்பதற்கு என்னை தெரிந்தெடுத்திருக்கிறார். என் குடும்பத்திலே எத்தனையோ பேர் இருந்தார்கள். அந்த வசனத்தில் சொல்லுகிறான், எத்தனையோ பேர் இருந்த போதிலும் என் தகப்பனுடைய குமாரருக்குள் என்மேல்தான் அவர் பிரியம் வைத்தார். அப்படி சொல்லிட்டு இப்போ சாலோமோனை முன்னிறுத்த வேண்டும். சாலோமோனை முன்னிறுத்துவதற்கு அவன் அங்கே சொல்லுகிறான், கர்த்தர் எனக்கும் அநேக குமாரர்கள் தந்தருளினார். ஆனாலும் எனக்கு நிறைய குமாரர்கள் இருந்த போதிலும் அதிலே சாலோமோனைத்தான் உனக்கு பின் அரியணையிலே அமர வைத்து அவனுடைய ராஜ்யத்தை ஸ்திரப்படுத்துவேன் என்று சொல்லி எனக்கு வாக்கு பண்ணியிருக்கிறார். எனவே என்னை ஏற்றுக்கொண்டது போல என் குமாரனையும் நீங்கள் என்ன செய்து கொள்ள வேண்டும், ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்பதாக அங்கே அவர் சொல்வதை பார்க்கிறோம். எத்தனையோ எனக்கு சகோ என்னுடைய சகோதரர்கள் இருந்த போதிலும் என்னை தேவன் தெரிந்தெடுத்தார். அங்கே அந்த முதல் குமாரனை தெரிந்தெடுக்கவில்லை, திடகாத்திரமானவனை தெரிந்தெடுக்கவில்லை, என்னை அவர் தெரிந்தெடுத்தார். அதே போல எனக்கும் ஏராளமான குமாரர்கள் இருக்கிறார்கள், அதிலே சாலோமோனை தெரிந்தெடுத்தார் என்பதை அங்கே சொல்லுகிறார். அதோடு மாத்திரமல்ல, சாலோமோனை தெரிந்தெடுத்தார் என்பதை சொல்லிவிட்டு சாலோமோனை எதனால் தெரிந்தெடுத்தார் என்பதையும் அங்கே முன்வைக்கிறார். அவர் கர்த்தருக்கு நான் ஆலயம் கட்டுவதற்காக நான் நினைத்தேன், ஆனால் அவரோ உன் குமாரன் எனக்கு ஆலயத்தை கட்டுவான் என்று சொல்லி அங்கே ஆலயத்தினுடைய மாதிரி என்னென்ன காரியங்கள் செய்ய வேண்டும், ஆலயத்தினுடைய காரியங்கள், அதற்கு தேவையான பொருட்கள், அதற்கு தேவையான அதை நிர்வகிக்கக்கூடிய தலைவர்கள் யார் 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 என்பதை எல்லாமே தாவீது அங்கே தெளிவாய் ஒரு பெரிய பட்டியல் அவன் தயார் செய்து சாலோமோனுக்கு வேலையை எளிதாக்குகிறான். ஏனென்றால் இருபத்தி ஒன்பதாம் அதிகாரத்தில் நீங்கள் வாசித்து பார்ப்பீர்கள் என்று சொன்னால் ஒன்றாம் வசனத்தில் அங்கே சொல்லப்படுகிறது, சாலோமோன் இன்னும் வாலிபனும் இளைஞனுமாய் இருக்கிறான். அவனுக்கு அனுபவம் போதாது. அவன் இதே போல ஒரு பெரிய வேலையை இதற்கு முன்பாக செய்ததில்லை. ஒரு பெரிய பொறுப்பு அவனிடத்தில் கொடுக்கப்பட்டு இருக்கிறது. எனவே அவனுடைய காரியத்தை அவன் எளிதாக்குவதற்கு இவன் ஒரு திட்டம் ஒன்று வரைந்து அந்த திட்டம் தேவனால் எனக்கு கொடுக்கப்பட்டது. பத்தொன்பதாம் வசனத்தில் நீங்கள் வாசித்து பார்த்தால், இந்த மாதிரியின்படி சகல வேலைகளும் எனக்கு தெரியப்படுத்த இவையெல்லாம் கர்த்தருடைய கரத்தினால் எனக்கு எழுதி கொடுக்கப்பட்டது. எப்படி மோசே கரத்திலே கற்பலைகள் எழுதி கொடுக்கப்பட்டதோ அதே போல எனக்கு இந்த கர்த்தருடைய ஆலயத்தின் மாதிரி எனக்கு எழுதி கொடுக்கப்பட்டது. அப்போ ஜனங்கள் அதை கூர்ந்து கவனிக்கிறார்கள், அதை கூர்ந்து கேட்கிறார்கள். எல்லாமே அவன் என்ன சொல்லுகிறான்? இது நானா ஏற்படுத்தவில்லை, எல்லாம் தேவன் ஏற்படுத்தி, என்னை அவர்தான் ஏற்படுத்தினார், என் குமாரனை அவர்தான் ஏற்படுத்துகிறார். அடுத்து அவருடைய ஆலயத்தை கட்டுவதற்கு அவனைத்தான் அவர் முன்குறித்திருக்கிறார். அது மாத்திரமல்ல, அந்த ஆலயத்தை கட்டுவதற்கான மாதிரி வடிவத்தையும் அவரே எனக்கு கொடுத்திருக்கிறார் என்று சொல்லி ஜனங்களிடத்துல அவர் அங்கே பேசுகிறார். பேசிட்டு தன்னுடைய மகனுக்கு ஒரு காரியம் சொல்லுகிறார். என்ன என்று சொன்னால், மகனிடத்துல சொல்லுகிறார், நீ ஒரு காரியத்தை புரிந்து கொள்ள வேண்டும். ஒன்பதாம் வசனத்துல அழகாக அங்கே சொல்லுகிறார். என்ன சொல்லுகிறார் என்று சொன்னால், நீ உன்னுடைய பிதாவின் தேவனை அறிந்து கொள்ள வேண்டும்.
ஒன்பதாம் வசனம், என் குமாரனாகிய சாலொமோனே, நீ உன் பிதாவின் தேவனை அறிந்து அவரை உத்தம இருதயத்தோடும் உற்சாக மனதோடும் சேவி. கர்த்தர் உனக்கு எல்லா இருதயங்கள் கர்த்தர் எல்லா இருதயங்களையும் ஆராய்ந்து நினைவுகளின் தோற்றங்களை எல்லாம் அறிந்திருக்கிறார். நீ அவரை தேடினால் உனக்கு தென்படுவார். நீ அவரை விட்டுவிட்டால் அவர் உன்னை என்றைக்கும் கைவிடுவார். எனவே நீ எச்சரிக்கையாயிரு. காரியத்தை சொல்கிறார். உன் பிதாவின் தேவனை குறித்து நீ அறிந்து கொள்ள வேண்டும். என்ன அறிந்து கொள்ள வேண்டும்? உன் பிதாவின் தேவன் யார்? அவர் உண்மை உள்ள தேவன், அவர் பரிசுத்தமுள்ள தேவன், அவர் நீதி உள்ள தேவன், அவர் சர்வ வல்லமையுள்ள தேவன். இதையெல்லாம் நீ அறிந்து கொள்ள வேண்டும். அறிந்து கொண்டு அவரை உன் முழு மனதோடு நீ சேவிக்க வேண்டும். இது ஏனதானம் இல்லை, பத்தோடு பதினொன்று அல்ல, உன் முழு மனதோடு அவரை நீ சேவிக்க வேண்டும். அவரை நீ அறிந்து கொண்டால் மாத்திரமே உன்னால் அவரை நேசிக்க முடியும், உன்னால் அவரை சேவிக்க முடியும். எனவே அவரை முதலாவது நீ அறிந்து கொள். உன் தகப்பனுடைய தேவன் யார் என்பதை நீ அறிந்து கொள்ள வேண்டும். அதை சொல்லிட்டு அங்கே ஒரு எச்சரிக்கை கொடுக்கிறார். எச்சரிக்கையாயிருங்கள். என்ன என்று சொன்னால், பத்தாம் வசனத்திலே பரிசுத்த ஸ்தலமாக ஒரு ஆலயத்தை கட்டுகிற கர்த்தர் உன்னை தெரிந்து கொண்டார், நீ திடன் கொண்டு அதனை நடப்பி. நீ பயப்படாத, நீ தைரியமா நீ செய்ய வேண்டிய வேலை ஒரு பெரிய வேலை, அது கடினமான வேலை, நீ உனக்கு அனுபவம் கிடையாது, ஆனாலும் நீ தைரியமாயிரு. ஏனென்றால் இது கர்த்தருடைய வேலை. அவர் உன்னோடு கூட இருந்து அந்த வேலையை திறம்பட நடத்துவார், அதை உனக்கு அவர் செய்து முடிப்பார் என்பதை அங்கே சொல்லி கடைசியாக அந்த அதிகாரத்தில் இப்படி சொல்லி முடிக்கிறார். என்ன சொல்லி முடிக்கிறார்? இதோ தேவனுடைய ஆலயத்து வேலையெல்லாம் ஆசாரியர் லேவியருடைய வகுப்புகள் இருக்கிறது. அந்த எல்லா கிரியைக்கும் சகலவித வேலையில் நிபுணரான மனப்பூர்வமுள்ள சகல மனுஷரும் உன் சொற்படியெல்லாம் கேட்கும் பிரபுக்களும் சகல ஜனங்களும் உன்னிடத்தில் இருக்கிறார்கள். நீ பயப்படாத, எல்லாமே நிபுணர்கள், எல்லாம் நீ சொல்றது கேட்கிறவர்கள். எனவே இந்த பிரச்சனையே எதுவுமே வராது. இதை கட்டுறதுக்கு எந்த எதிர்ப்பும் இருக்காது. கடவுள் உன்னோடு கூட இருக்கிறார், அவரை பற்றிக்கொள், காரியம் வாய்க்கும் என்று சொல்லி அங்கே அவனுக்கு அறிவுரை கொடுக்கிறான். தொடர்ந்து நீங்கள் வாசித்து பார்த்தால் இருபத்தி ஒன்பதாம் அதிகாரத்தில் இருபத்தி ரெண்டாம் வசனத்தில் ஜனங்கள் சந்தோஷமாய் அந்த சாலொமோனை ராஜாவாக ஏற்றுக்கொண்டு மகிழ்ச்சியாய் கொண்டாடினார்கள் என்று சொல்லி பார்க்கிறோம். அருமையானவர்களே, தாவீதுடைய ஞானமான செயல்பாடுகள், அவனுடைய ஞானமான வார்த்தைகள், மிக தெளிவான வார்த்தை, மிக விவேகமான வார்த்தை, மிக பொறுமையான வார்த்தை, அவன் நடந்து கொண்ட விதம் எல்லாமே அவனுடைய ஞானத்தை வெளிப்படுத்தியது. அருமையானவர்களே, முதியோர்களுடைய ஞானம் இப்படிப்பட்டது தான். அவருடைய பிள்ளைகளுக்கு அவர்கள் நன்மை செய்து அவர்கள் கடந்து செல்கிறார்கள். இங்கே சாலோமோனுக்கு பிரச்சனைகளுக்கு தீர்வு கொடுத்து அவன் கடந்து செல்கிறான். ஆனால் இன்று எத்தனையோ குடும்பங்களிலே முதியோர்கள் இருக்கிறார்கள். முதியோர்கள் பிள்ளைகளுக்கு நன்மை செய்ய மறந்து விடுகிறார்கள். அநேக குடும்பங்களிலே சொத்து பிரச்சனை, சாகிறதுக்கு முன்பாக அந்த சொத்து பிள்ளைகளுக்கு சரியாக பங்கு வைத்து கொடுக்காமல் மரித்து போகும்போது பிள்ளைகளுக்குள்ளே சண்டைகள். வாழும்போதே பிள்ளைகளுக்கு நன்மை செய்து விட வேண்டும். இது அநேக குடும்பங்கள் சண்டைகளுக்கு காரணமே இதுதான். பெற்றோர் பிள்ளைகளை சரியாக அவர்கள் நிர்வகிக்க தெரியாமல், பிள்ளைகளுக்கு சரியாக தங்களுடைய காரியங்களை செய்து கொடுக்காமல் குடும்பங்கள் பிரிந்து கிடக்கிறது. ஞானமுள்ள முதியோராய் நடந்து கொள்வது ஆண்டவருக்கு பிரியமானது. ஞானமுள்ள முதியோரை போற்றுவது தேவனுக்கு பிரியமானது. எனவே முதியோரை நாம் பேணுவோம், அவருடைய நலனை நாம் பாதுகாப்போம். நிச்சயமாய் தேவன் உங்களை ஆசீர்வதிப்பார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.